இயேசு அந்த விபச்சார பெண்ணை பார்த்து, இனி அதிக கேடுண்டாகும்படிக்கு பாவம் செய்யாதே என்று சொல்லி அனுப்பிவிடுகிறார். கல்லெறியுண்டு சாக வேண்டிய நிலைமையில் அவளுக்கு கிடைத்தது வரப்பிரசாதமாக இயேசுவினுடைய கிருபை. இது அவர் குதூகலத்தோடு திரும்பி செல்லுகிறாள். இனி பாவம் செய்வாளா? பாவத்தை குறித்து கண்டிப்பு இருக்கும் மனதிலேயே. ஏனெனில் அவள் மரணத்தையே பார்த்து விட்டாள். தன்னுடைய கிரியை இப்படிப்பட்ட மோசமான நிலைக்கு கொண்டு வந்து விட்டு விட்டதே என்று கண்டுபிடித்து அதன் பின் தன்னை மீட்ட இயேசுவின் பாதத்தில் வாசனை பொருளை கொண்டு வந்து கொட்டி தன் தலைமயிரை கொண்டு அதை துடைக்கிறார். இயேசு கிறிஸ்துவை பார்த்து கூட இருந்த மற்றவர்கள் சொல்கிறார்கள், அவளை தடுங்கள். இயேசு மறுக்கிறார். அதிகமாக மன்னிக்கப்பட்டவன் அதிகமாக நேசிப்பான். இங்கே கவனிக்க வேண்டியது என்னவென்றால், யார் அதிகமாக மன்னிக்கப்பட்டார், யார் கொஞ்சமாக மன்னிக்கப்பட்டார்? யாரும் இல்லை. அந்த மன்னிப்பை அதிகமாக புரிந்து கொண்டவள் அதிகமாக நேசிக்கிறாள். அந்த மன்னிப்பை அலட்சியமாக எடுத்துக்கொண்டவன் கொஞ்சமாக நேசிக்கிறான். மன்னிப்பு பாவத்திற்கு, பாவம் மரணத்துக்கு ஏதுவானது. அந்த மரணத்தையே அவள் கண்கூடாக பார்த்த பின்பு நடுக்கம் அவளை பிடிக்கிறது. நம்முடைய பாவ மன்னிப்பு அலட்சியமாகப்படுகிறது. அவளுக்கு அவள் பெற்ற பாவ மன்னிப்பையே பெரிதாக கருதுவாள். நமக்கு அப்படி இல்லை. எனக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்தா, எனக்கு வேலை வாங்கி கொடுத்தா, இதற்குத்தான் நன்றிப்பு. நாம் பெற்ற பாவ மன்னிப்பு ஏதோ அது அவர் கடமை என்று நினைக்கிறோம். இதுதான் ஒரு மனுஷனை கடினப்படுத்துகிறது. கடினப்பட்டவர்கள் என்று பரிசேயரையும் வேதபாரகரையும் பார்த்து இயேசு சொல்லுகிறார். எது கடினம்? பாவம் நடுக்கத்தை ஏற்படுத்தியது, நமக்கு ஏற்படுத்தவில்லை. ஏன்? இதுதான் மன கடினம். பாவம் தேவனு கண்களுக்கு முன் இரக்கத்தை தான் கொடுக்கும். ஆனால் உணர்வற்றவர்களாய் இருப்பதுதான் அவருடைய வெறுப்பை நமக்கு சம்பாதித்து கொடுக்கிறது. கிறிஸ்தவர்களை பார்த்து நான் அசந்து போனேன். எந்திரத்தனமாக அவர் மன்னிப்பை கேட்டவுடனே தந்து விடுவார் என்ற மூடத்தனம், இதுதான் நம்மை கடினப்படுத்தி வைத்திருக்கிறது. அவர்களை திருத்த முடியாது. இந்த பெண் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த சமயத்திலே தனியே கல்லறைக்கு விடியும் முன் வாசனை பொருள்களை எடுத்துக்கொண்டு செல்கிறார். அவளுக்கு தான் முதலாக இயேசு கிறிஸ்து தரிசனம் கொடுக்கிறார். எந்த அளவினால் அளக்கிறோமோ அந்த அளவினால் நமக்கும் அளக்கப்படும். அதிகமாக நேசிக்கிறவனை அதிகமாக நேசிப்பார். என் பாவ மன்னிப்பு பெரிது, அதனால் அதிகமாக பிரயாசப்பட்டு தன் அன்பை வெளிப்படுத்துகிறாள். மற்றவர்களுடைய பிரயாசம் கம்மியாக இருப்பது காரணம் அவர்கள் பெற்ற பாவ மன்னிப்பு ஏதோ இயந்திரத்தனமானது, அதனால் அலட்சியம் செய்கிறார்கள். நம் பாவ மன்னிப்பை எவ்வளவு தூரம் மதிக்கிறோம் என்பதை பொறுத்தே எவ்வளவு கடினப்பட்டிருக்கிறோம் என்று காண முடியும்.
வாழ்க்கை தரமும் அதன்படி இருக்கும்.